வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவிக்கும், மக்களை காக்க, கழகத்தின் தொண்டர்களை காக்க இரவு பகல் பார்க்காமல் மக்கள் தேவைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் போராடிக்கிட்டு இருக்கிற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தின் வீரர், அதிமுகவின் காவல்காரர், என் அன்பு சகோதரர், குடும்ப நண்பர் அண்ணன் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கும், நம்ம வெற்றி வேட்பாளர் கருப்பையா அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு திருட்டு திமுகவோட அராஜகங்களையும் மதவெறி பிடிச்ச பாஜகவின் போலி விளம்பரங்களையும் எதிர்த்து உண்மையான தலைவர்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து நிற்கும் உண்மையான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்களுக்கும், எஸ்டிபிஐ கட்சி தோழர்களுக்கும், அத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம், இந்த புதுக்கோட்டையில கோவிலும் உண்டு, கோட்டையும் உண்டு. உங்களுக்கு அன்பு காட்டவும் தெரியும், ஆபத்துன்னு வந்த ஆயுதத்தை தூக்கவும் தெரியும். இந்த மண்ணுல நின்னு இந்த மக்கள் மத்தியில பேசுறது எப்பவுமே ஒரு மகிழ்ச்சி தான். ஆங்கிலேயர்களை எதிர்த்த பூமி இந்த புதுக்கோட்டை பூமி, அடிமைத்தனத்தை எதிர்த்த பூமி இந்த புதுக்கோட்டை பூமி. நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக நாங்க உங்ககிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். உங்க ஓட்டுன்ற உங்க உரிமையால, உங்கள் ஒற்றை விரலால நீங்க ஓங்கி அடிக்க வேண்டியது எதை தெரியுமா? திருட்டு திமுகவையும் திருந்தாத பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். சதிகார திமுகவையும் சர்வாதிகார பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். மக்களை மதிக்காத திமுகவையும் மதவெறி பிடிச்ச பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். நீட்டை ஒழிக்காத திமுகவையும் நம்ம நிம்மதியே ஒழிச்ச பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். ரவுடிய வச்சு மிரட்டுற திமுகவையும் ஈடிய வச்சு மிரட்டுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். விலைவாசி குறைக்காத திமுகவையும் விவசாயிய மதிக்காத பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். மூலப்பத்திர மோசடி திமுகவையும் தேர்தல் பத்திர மோசடி பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். போலி சமூக நீதி பேசுற திமுகவையும் போலி சனாதனம் பேசுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். கடவுளை அசிங்கப்படுத்துற திமுகவையும் காந்தியையே அசிங்கப்படுத்தின பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். அதிமுகவை அழிக்க நினைக்கிற திமுகவையும் இந்த நாட்டையே அழிக்கணும்னு நினைக்கிற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். உருப்படாத உதயநிதியும் ஆபத்தான அண்ணாமலையும் பொம்மை முதல்வரையும் பினாமி பிரதமரையும் உங்க வெற்றை விரலால் ஓங்கி அடிக்கணும். உங்களை காப்பாத்துறதுக்காக, உங்க உரிமைகளை காப்பாத்துறதுக்காக, தமிழ்நாட்டு மக்கள் இழந்த நிம்மதியை மறுபடியும் வாங்கணுன்றதுக்காக உங்களை காப்பாத்த வந்திருக்கிற இந்த தேர்தல்ல உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து அன்பு சகோதரர் கருப்பையா அவர்களுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி எதை பத்தியும் யோசிக்காம, யாரை பார்த்தும் ஏமாறாம, உறுதியான முடிவோட ரெட்டை இலையில உறுதியான வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவருடைய இருபெரும் தெய்வங்களுடைய நல்லாசியோடு கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர், என்னுடைய அரசியல் ஆசான், மூத்த சகோதரர், அவருடைய வழியிலே அவருடைய பின்பகுதியிலே இருந்து அவரை போலவே உங்களை தேடி நாடி வந்திருக்கிறேன் உங்களுடைய அன்பு தம்பி. புதுக்கோட்டை கோட்டை எப்போதும் யாரையும் கைவிட்டதில்லை, தம்பியையும் கைவிடாது என்று நம்பி நான் இங்கு வந்தேன். நிச்சயமாக இந்த கூட்டத்தை பார்க்கும்போது புதுக்கோட்டையிலிருந்து நீங்கள் என்னை டெல்லி கோட்டைக்கு அனுப்புவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு மேலும் வலுப்பெற்றிருக்கிறது. அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல அவர்களுடைய வழியிலே புதுக்கோட்டை மக்களுக்காகவும் இந்த திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்காகவும் என்றைக்கும் உங்களோடு உங்களாக துணை நின்று தோளோடு தோள் கொடுத்து அத்துணை இன்ப துன்ப நிகழ்வுகளிலும் உங்களோடு தொடர்ந்து பயணிப்பேன் என்று சொல்லி, எத்தனை நிகழ்வாக இருந்தாலும், கஜா புயல் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து நிற்கும். கொரோனா வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து நிற்கும். வேற எந்த மாற்று இயக்கமும் எப்போதும் மக்களை கண்டுகொள்வதில்லை. அண்ணனுடைய வழியிலே தொடர்ந்து நாங்கள் அதை செய்வோம். உங்களுடைய சகோதரராக, உங்களில் ஒருவராக புதுக்கோட்டையிலிருந்து நீங்கள் என்னை டெல்லி கோட்டைக்கு அனுப்புவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் வெற்றி பெற்று டெல்லிக்கு செல்லும் பட்சத்தில் என்னுடைய முதல் வேலையாக வருகிற 2029 நாடாளுமன்ற தேர்தலில் புதுக்கோட்டை தனி நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றுவேன் என்று உங்களுடைய அத்தனை பேரோட ஆசையோடும் சொல்லி, நீங்கள் எல்லாம் எனக்கு கொடுத்த இந்த ஆதரவையும் பேராதரவுக்கு நன்றி தெரிவித்து, நீங்கள் எல்லாம் எனக்கு உங்களுடைய பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்கள் பகுதியைச் சேர்ந்த உங்களோடு தினமும் நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என் தரப்பில் உள்ள வேட்பாளர்கள் இன்றைக்கு வருவார்கள், நாளைக்கு எங்கே போவாங்கன்னே தெரியாது, யாருன்னே தெரியல, எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியல. ஒரு 5 பஸ்ஸாவது ஏறி போனால் தான் அவரை நீங்கள் பார்க்கலாம். நான் அப்படி இல்லை, காலையில் இங்கே இருப்பேன், மத்தியானம் கந்தர்வக்கோட்டையில் இருப்பேன், சாயந்தரம் திருச்சியில் இருப்பேன். நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் எந்த இடத்துலையும் உங்களோடு இருக்கக்கூடிய ஒருவன், உங்களுடைய வேட்பாளர், உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய பிள்ளையாக நினைத்து எனக்கு வாக்களித்து நீங்கள் என்னை அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டு உங்களுக்கு பாதம் தணிந்து கோடான கோடி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.